ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் எப்படிப்பட்ட நபர்கள் வெல்ல போகின்றார்கள் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போம். அதற்கு முன்னால் 19/4/2024 வெள்ளிக்கிழமை அன்று கிரக நிலைகளை எப்படி என்பதை பார்க்கலாம். அன்று மேஷத்திலே சூரியனும் குருவும் இருக்கின்றார்கள். கன்னியிலே கேது இருக்கின்றார். அன்றைய நட்சத்திரம் ஆரம்பத்திலே 11:55 வரை மக நட்சத்திரம் சிம்மராசி. கும்பத்திலே சனியும் செவ்வாயும் இருக்கின்றார்கள். மீனத்திலே சுக்கிரன், புதன், ராகு என்கின்ற கிரகங்கள் இருக்கின்றார்கள். இன்றைய கிரக நிலையில்தான் நமது நாடாளுமன்ற தேர்தல் குறிப்பாக தமிழகத்தில் நடக்க உள்ளது. 11:55 வரை மகம் நட்சத்திரம் நடக்க உள்ளது. ஆனால் ஆரம்பத்தில் ஒரு சில 11:55 வரை ஒரு சில இடத்தில் ஒரு சில குழப்பங்கள், சங்கடங்கள் இருக்கலாம். அதன் பிறகு 11:55க்கு பிறகு பூர நட்சத்திரம் வர உள்ளது. அந்த நட்சத்திர நாயகன் சுக்கிரன். அவர் உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால் பெண்களுடைய வாக்கு மதியத்திற்கு மேல் அதிக அளவில் பதிவாகும் என்பது ஜோதிட ரீதியாக தெரிவிக்கின்ற உண்மைகள். மதியத்திற்கு பிறகு குறிப்பாக பூரம் நட்சத்திரத்துக்கு பிறகு ஆண் வாக்காளரை காட்டிலும் பெண் வாக்காளர்கள் அதிக அளவில் இந்த தடவை வாக்குகளை பதிவு செய்வார்கள் என்பதே உண்மையாகும். சனி செவ்வாய் சம்பந்தத்தோடு சந்திரனை பார்க்கின்ற காரணத்தினால் ஒரு சில இடங்களில் வன்முறைகளோ அல்லது ஒரு சில சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளோ ஒரு சில சங்கடங்கள் வரலாம். ஆனாலும் பெரிதாக பாதிக்காது. அதற்கு அடிப்படை காரணம் குரு பகவானுடைய பார்வையும் சந்திரனுக்கு உள்ளது. இருந்தாலும் சனி செவ்வாய் பார்வை என்பதனால் ஒரு சில சங்கடங்களும் ஒரு சில சலசலப்புகளும் வரும். ஆனால் அது சட்டத்துக்கு பெரிய அளவில் சட்டத்தை மீறி பெரிய அளவாக இருக்காது. ஒரு சில சங்கடங்கள் ஒரு சில தொகுதிகள் நடப்பதற்கு பூரணமாக வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் மிக தெளிவாக அன்றைய கிரக நிலைகள் நமக்கு தெரிவிக்கின்றது. இப்பொழுது மேஷ லக்னம் முதல் மீன லக்னம் வரை எப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருப்பவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெல்வார்கள் என்பதை இப்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றவர்களும் சரி, தற்சமயம் நிற்கின்றவர்களுடைய பலருடைய ஜாதகங்கள் இருக்கின்ற காரணத்தினால் மிகவும் பேரை சொல்லாமல் அதனுடைய ஜோதிட விளக்கங்களை மட்டும் விரிவாகவும் விளக்கமாகவும் மேஷ லக்னம் முதல் மீன லக்னம் வரை எப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் அவர்கள் வெல்வார்கள் என்பதையும் மிகவும் ஆதாரபூர்வமாக இப்போது நாம் பார்க்கலாம். முதலில் நிற்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் அடிப்படையில் அவருடைய லக்னம் லக்னாதிபதியும் மிக மிக வலிமையாக இருப்பார்கள். நிச்சயமாக அப்படி இருப்பவர்கள் தான் இந்த அளவுக்கு அவர்கள் உயரத்திற்கு ஒரு பொது தேர்தலில் நாடாளுமன்ற தொகுதி கிட்டத்தட்ட 15 லட்சம் வாக்காளர்கள் முதல் 20 லட்சம் வாக்காளர்கள் உள்ளவரை அவருடைய வாக்குகளை பெறுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது சிறிய கட்சியோ பெரிய கட்சியோ அந்த கட்சியில் முதலில் அவர்களுக்கு சீட்டு கிடைப்பதே மிகப்பெரிய விஷயம். அதை கிடைத்து அவர்கள் நிற்பது என்பது அதை விட பெரிய விஷயம். அடிப்படையில் அவர்கள் எந்த யாராக இருந்தாலும் அவர்களுக்கு லக்னமும் லக்னாதிபதியும் அடிப்படையில் முதலில் வலுத்திருக்கும். இன்று நாம் எடுத்துக்கொள்வது யார் வெல்வார்கள் என்பதை பற்றி தான் நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே முதலில் மேஷ லக்னக்காரர்களுக்கு அவர்களுக்கு தற்சமயம் 3ஆம் வீடும் 3ஆம் வீட்டு அதிபதியும் புதனும் 5ஆம் வீட்டு அதிபதியும் 5ஆம் வீட்டு அதிபதியான சூரியனும் வெற்றியை தரக்கூடிய 11ஆம் வீடும் 11ஆம் வீட்டு அதிபதியும் சனியும் நிச்சயமாக தற்சமயத்திற்கு அவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் மிக மிக சாதகமாக இருக்கின்ற அமைப்பு இருக்கும். அதனால்தான் அவர்கள் வெல்லப் போகின்றார்கள் என்பது உறுதி. கட்டாயம் அவர்கள் வெல்வார்கள். முதலில் தேர்தலில் நிற்பதற்கு தைரியம் வேணும். தைரியஸ்தானாதிபதி புதன் தற்சமயத்தில் அவர் 12இல் இருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். தைரியம் கரணம் தப்பினால் மரணம் என்பது போல இன்றைய தேர்தல் பணத்தை வைத்துத்தான் நடக்கின்றது. அது ஒரு சூதாட்டம் போல். எப்படியும் ஒரு 100 ஓட்டில் தோத்தாலும் தோத்ததுதான், லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்தை வென்றாலும் வென்றதுதான் என்ற அடிப்படையில் மிகவும் அவருக்கு துணிவு வேண்டும். கரணம் தப்பினால் மரணம் என்பது போல சிறிய ஓட்டு வித்தியாசத்தில் அவர்கள் தோல்வி அடைந்தாலும் தோல்விதான் என்பதில் அவர்களுக்கும் தெரியும். அதனால் அந்த துணிவும் தைரியத்தையும் வீரியத்தையும் தரக்கூடிய 3ஆம் வீடும் 3ஆம் வீட்டு அதிபதியும் அவர்கள் சொந்த ஜாதகத்தில் தற்சமயத்திற்கு சாதகமாக கட்டாயம் இருக்கின்றது, இருந்தே தீரும். அப்படி இருந்தால்தான் அவர்களுடைய துணிவோடு அந்த முடிவில் இறங்குகின்றார்கள். அடுத்தது பதவியை தரக்கூடிய சூரியன் ஐந்தாம் வீடும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பலமாக இருக்க வேண்டும். கட்டாயம் கோச்சாரத்திலும் அது பலமாகவே இருக்கிறது, உடன் குருவுடன் இருக்கிறது என்பது தெளிவாக தெரியும். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் வெல்பவர்களுக்கு சந்திர பலத்தை காட்டிலும் சூரிய பலன் மிக மிக அவசியம். அதே சட்டமன்றமாக இருந்தால் சந்திரனுடைய பலம் நிச்சயமாக அவசியம். நாடாளுமன்ற தேர்தலில் நிற்பவர்களுக்கு, ஜெயிப்பவர்களுக்கு குறிப்பாக சூரியனுடைய பலம் மிக மிக அவசியம். அதுவும் தற்சமயத்திற்கு அவர் உச்சமாக இருக்கின்றார். அது கூடுதலான விசேஷம் என்பது தெளிவு. ஆக ஐந்தாம் வீட்டும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் சூரியனும் கட்டாயம் வலிமையாக இருக்க வேண்டும். அடுத்தது எந்த லக்னமாக இருந்தாலும் அதனுடைய கடைசி முடிவு என்பது வெற்றி தோல்விதான். வெற்றியை தரக்கூடிய இடம் 11ஆம் இடம். அந்த 11ஆம் வீட்டிலே 11ஆம் வீட்டு அதிபதி கோச்சாரத்திலே 11இலே ஆட்சி பெற்று இருக்கின்றார். உடன் செவ்வாய் இருந்தாலும் 11ஆம் வீட்டு அதிபதி 11இலே இருக்கிறார் என்பது தெளிவு. ஆக இப்படிப்பட்ட கிரக நிலை இருக்கின்றவர்கள் தான் மேஷ லக்னத்திலே பலர்கள் பல கட்சியில் நிற்கின்றார்கள். நிச்சயமாக முதலில் சொன்னது போல 3ம் 3ஆம் வீடும் 5ம் 5ஆம் வீடும் 11 11ஆம் வீட்டு வெற்றியை தரக்கூடிய சனி பகவானும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் நிச்சயமாக வெல்வார்கள் என்பது தெளிவு. நாம் பேரை சொன்னால் அது நாகரிகமாக இருக்காது என்ற காரணத்தினால் ஜோதிட விளக்கங்களை மட்டும் ஆணித்தரமாக சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஆக இப்படிப்பட்ட மேஷ லக்னத்தில் இந்த கிரக அமைப்பு இருக்கின்றவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்டாயம் வெல்லப் போகின்றார்கள். கூடுதலான விசேஷம், 9ஆம் வீடும் 9ஆம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக மந்திரி சபையிலும் மத்திய மந்திரியும் ஆவார்கள் என்பதே கூடுதலான தகவல்கள் ஆகும். இப்போது நாம் ரிஷபலக்கணத்தை பார்க்கலாம். ரிஷபலக்கணத்திலே பிறந்தவர்களுக்கு 3ஆம் வீடும் 3ஆம் வீட்டு அதிபதியும் சந்திரனும் வலிமை பெற்று இருக்க வேண்டும். அவர்களுக்கு தற்சமயம் காரணம் மேஷ லக்னத்திற்கு சொன்னது போல் முதலில் அவர்களுக்கு துணிவு வேண்டும். தேர்தலில் நிற்பதற்கு அடிப்படை பலமே பணம், கட்சி பலம், மக்கள் செல்வாக்கு எல்லாம் இருந்தாலும் அது வேறு விஷயம். தனிப்பட்ட முறையில் தோல்வி கிடைக்குமோ வெற்றி கிடைக்குமோ என்பது எந்த அளவுக்கும் ஊர்ஜிதமாக சொல்ல முடியாத சூழ்நிலை தான் அடிப்படை. அதற்கு அவர்களுக்கு சமாளிப்பதற்கு அடிப்படை தைரியம் வேண்டும். அந்த தைரிய ஸ்தானாதிபதியான சந்திரன் அவர்களுக்கு வலிமையுடன் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக பதவியை தரக்கூடிய பூர்வ ஜென்மத்தினுடைய ஸ்தானாதிபதி புதன், அவரும் புதனும் புதனுடைய அந்த வீடும் அந்த வீட்டு அதிபதி புதனும் நிச்சயமாக வலிமை பெற்றிருக்க வேண்டும். அடுத்தபடியாக வெற்றியை தரக்கூடிய 11ஆம் வீட்டு அதிபதியான குருவும் இருக்க வேண்டும். இன்றைய தேர்தல் நடக்கின்ற காலத்தில் இன்றைய தேதியில் அவர்களுக்கு 3ஆம் வீட்டு அதிபதி 4இலே இருக்கின்றார். அவரை குரு பகவானுடைய பார்வை செய்கின்றார். 5ஆம் வீட்டு அதிபதி 11இலே நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருக்கின்றார். இப்படிப்பட்டவர்களும் நிற்கின்றார்கள் தேர்தலில், அவர்களும் வெல்வார்கள் என்பது தெளிவு. அதே நேரத்தில் 11ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவான் 12இலே உச்ச சூரியனுடன் சம்பந்தப்பட்டு இருக்கிறார் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆக நான் முதலிலே சொன்னது போல அடிப்படை விளக்கங்கள் வேறு, அதாவது லக்னமும் லக்னாதிபதியும் மற்ற கிரக அமைப்புகளெல்லாம் வலிமையாக இருக்க வேண்டும். ஆனால் தேர்தலில் கட்டாயம் தற்சமயம் நடக்கின்ற தேர்தலில் அவர்கள் வெல்வதற்கு துணிவை தரக்கூடிய 3ம் 3ஆம் வீட்டு அதிபதியும், பதவியை தரக்கூடிய 5ம் 5ஆம் வீட்டு அதிபதியும் புதனும், வெற்றியை தரக்கூடிய மீனமும் மீனத்தினுடைய அதிபதியான குரு பகவானும் வலிமையாக இருக்க வேண்டும். இதற்குண்டான தசையோ புத்தியோ அந்தரமோ சாதகமாக கோச்சார கிரகங்களோ இருந்தால் மட்டுமே அவர்களால் வெல்ல முடியும். அப்படிப்பட்டவர்களும் நிற்கின்றார்கள், நிச்சயமாக அவர்கள் வெல்லத்தான் போகிறார்கள் என்பது தெளிவு. அந்த வகையிலே ரிஷபலக்கணக்காரர்களும் நிச்சயமாக வெல்வார்கள் என்பது தெளிவு. அவர்களுக்கு கூடுதலான 9ஆம் வீட்டு அதிபதி என சனி பகவான் சாதகமாக இருந்து அவர்கள் வென்றால் அவர்களுக்கு மத்திய அமைச்சரவையில் மந்திரி பதவி, மத்திய அமைச்சர் பதவி கிடைப்பதற்கும் வாய்ப்பு உள்ளது என்பது தெளிவு. இப்படிப்பட்டவர்களும் வெல்லத்தான் போகிறார்கள். இது ஒவ்வொரு லக்னத்திற்கும் இதுதான் விதி. மற்ற லக்னங்களை இப்போது நாம் பார்ப்போம். அடுத்தபடியாக மிதுன லக்னத்தை பார்ப்போம். மிதுன லக்னத்திற்கு 3ஆம் வீடும் 3ஆம் வீட்டு அதிபதியும் சூரியனும் வலிமை பெற்றிருக்க வேண்டும். தற்சமயம் கோச்சாரத்திற்கு 3ஆம் வீட்டில் சந்திரன் இருந்து குருவினுடைய பார்வையும் 3ஆம் வீட்டு அதிபதி உச்சமாகவும் இருக்கின்றார். மிதுன லக்னக்காரரும் ஒருவர் நிற்கின்றார். அவரும் வெல்வதற்கு 100% வாய்ப்புகள் உள்ளன. துணிவுதான் முதலிலே தேவை நிற்பதற்கு. அது சொந்த ஜாதகத்திலும் இருக்கின்றது, கோச்சாரத்திலும் 3ஆம் வீட்டு அதிபதி மிக மிக சாதகமாக 3ஆம் வீட்டு அதிபதி 11இலே உள்ளது. எப்போதும் ஒரு லக்னத்திற்கு 11இலே சூரியன் இருந்தால் அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் அத்தனையிலும் தோல்வியே அவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க வராது என்பது ஜோதிட விதி மட்டுமில்லை, நடைமுறையில் நாம் பார்க்கக்கூடிய விஷயமாக அமைகின்றது. அந்த அளவிலே துணிவை தரக்கூடிய கிரகம் உச்சமாக இருக்கின்றது. அடுத்தபடியாக 5ஆம் வீடும் 5ஆம் வீட்டு அதிபதியும், 5ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் பதவியை தரக்கூடியவர், பூர்வ ஜென்ம புண்ணியக்காரகர், அவரும் கோச்சாரத்தில் உச்சமாக இருக்கின்றார். சம்பந்தப்பட்டவருடைய ஜாதகத்திலும் அவர் மிகவும் பலமாகவே இருக்கின்றார். அடுத்ததாக வெற்றியை தரக்கூடிய செவ்வாய் 9இலே இருக்கின்றார். 11ஆம் வீட்டு அதிபதி 9இலே இருக்கின்றார். 11இலே இன்றைய தேர்தல் நடக்கின்ற நேரத்திலே குருவும் சூரியனும் 11இலே இருக்கின்ற காரணத்தினால் மிதுனலக்கணக்காரர்களும் நிச்சயமாக வெற்றியை அடைந்தே தீர்வார் என்பது கட்டாயம் ஜோதிடத்தினுடைய அடிப்படை விதியாகும். அந்த அளவிலே 3ம் 5ம் 11ம் வலிமையாக சொந்த ஜாதகத்தில் இருந்து தற்சமயத்திற்கு அதற்குண்டான தசாபுத்திகளும் மற்ற அந்தரங்களும் சாதகமாக இருப்பதினாலும் கோச்சாரமும் கை கொடுக்கின்ற நிலையில் இப்படிப்பட்ட மிதுனலக்கணக்காரர்களும் நிச்சயமாக இந்த தேர்தலில் மிதுனலக்கணக்காரரும் வெல்லப் போகிறார் என்பதே ஜோதிடத்தினுடைய அடிப்படை விஷயமாக அமைகின்றது.
கடக லக்னத்திற்கு 3ஆம் வீட்டு அதிபதியும் புதனும் 5ஆம் வீட்டு அதிபதி சனியும் சாதகமாக இருந்து வெற்றியை தரக்கூடிய சுக்கிரனும் 11 கூடியவரும் சாதகமாக இருந்தால் நிச்சயமாக அவர்களும் வெற்றியடைவார்கள். அன்றைய கோச்சாரத்தில் 3 கூடிய புதன் 9இலே நீச்சபங்க ராஜயோகத்துடன் இருக்கின்றார். 11 கூடிய சுக்கிரன் 9இலே உச்சமாக இருக்கின்றார். ஆனால் 5 கூடியவர் 8இலே இருந்தாலும் கடகராசி கடக லக்னத்திற்கு அஷ்டம சனி நடந்தாலும் ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். அமைப்பில் கடக லக்னத்திற்கு அஷ்டம சனி நடந்தாலும் இந்த 3 9 கூடியவர்கள் பலத்தாலும் சொந்த ஜாதகத்தில் வலிமையான செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினால் அவர்களும் வெற்றி அடைவார்கள். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்லும் போதும் அந்த கட்சியை சார்ந்த தலைவருடைய ஜாதக பலம் இவர்களை வெற்றி அடைய செய்ய கட்டாயம் உதவும் என்பதே அனுபவபூர்வமான விஷயமாக அமைகிறது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆக கடகராசிக்கு 3 கூடிய புதனும் 5 கூடிய செவ்வாயும் வெற்றியை தரக்கூடிய சுக்கிரனும் சாதகமாக இருப்பவர்களுக்கு அதற்குண்டான தசை புத்தி அந்தரங்கள் கோச்சார கிரகங்களுடைய ஒத்துழைப்போடு வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் மிக மிக அற்புதமாக உள்ளது என்பதே அடிப்படை உண்மையாகும். அடுத்தபடியாக சிம்ம லக்னத்திற்கு பார்க்கலாம். சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதி சூரியனே குருவுடன் சேர்ந்து 9இலே உச்சமடைந்திருக்கின்றார். துணிவை தரக்கூடிய 3ஆம் வீட்டு அதிபதி 8இலே இருந்தாலும் அவர் உச்சமாக இருக்கின்றார். 5ஆம் வீட்டு அதிபதி பூர்வ ஜென்மக்காரகர் குரு பகவான் பதவியை தரக்கூடியவர். அவர் 9இலே இருந்து அவருடைய பார்வை 9ஆம் வீட்டிற்கும் ராசிக்கும் விழுகின்றது. அடுத்தபடியாக வெற்றியை தரக்கூடியவர் எதுவாக இருந்தாலும் கடைசியில் இவர் ஜெயிப்பார்கள், அவர் ஜெயிப்பார்கள், இவர் முன்னணி என்று 1000 கருத்து கணிப்புகள் இருந்தாலும் தேர்தலுடைய முடிவு வரும்போது தான் தெரியும் யார் ஜெயிக்கப் போகிறார்கள் என்பதை. அதை நிர்ணயம் செய்யக்கூடியவரே 11ஆம் இடம். அந்த 11ஆம் வீட்டு அதிபதி 8இலே மறைந்தாலும் அவர் நீச்சபங்க ராஜயோகத்துடனும் 11ஆம் வீட்டிற்கு 10இலே இருக்கின்றார். ஆக சிம்மலக்கணக்காரரும் நிற்கின்றார். அவரும் வெல்லப்போவது உறுதி என்பதே இந்த ஜோதிடத்தினுடைய அடிப்படை விஷயங்களாக நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆக முயற்சியும் வீரமும் விவேகமும் உள்ள 3ஆம் இடமும் பதவி தரக்கூடிய 5ஆம் இடமும் வெற்றி தரக்கூடிய 11ஆம் இடமும் மிக மிக சாதகமாக உள்ள காரணத்தினால் சிம்மலக்கணக்காரரும் வெல்லப் போகிறார் என்பது தெளிவான உண்மையாகும். அடுத்தபடியாக கன்னிகா லக்னத்திற்கு பார்ப்போம். கன்னிகா லக்னத்தை பார்ப்போம். கன்னிகா லக்னத்திற்கு 3ஆம் வீட்டு அதிபதி செவ்வாயாக இருக்கின்றார். அவர் வலிமை கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். ஏதோ ஒரு வகையில் சொந்த ஜாதகத்தில் வலிமை பெற்றிருக்கிறது. அடுத்தபடியாக பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பதவியை தரக்கூடிய சனி பகவான் 5 கூடியவராகி 5ஆம் இடம் 5ஆம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருக்க வேண்டும். கோச்சாரத்தில் பார்த்தால் 3ஆம் வீட்டு அதிபதியும் 5ஆம் வீட்டு அதிபதியும் சனியும் 6இலே இருக்கின்றார்கள். இந்த அமைப்பு கோச்சாரத்திற்கு சரியில்லை என்றாலும் சொந்த ஜாதகம் சாதகமாக இருப்பதினால் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அடுத்தபடியாக வெற்றியை தரக்கூடிய சந்திரன் 11ஆம் வீட்டு அதிபதி. அந்த 11ஆம் வீட்டு அதிபதி 12இலே இருந்தாலும் தற்சமயத்திற்கு கோச்சார ரீதியாக குரு பகவானுடைய பார்வை கிடைக்கின்றது. அதனால் அவர்கள் வெல்வதற்குண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. அதற்கு அடிப்படை காரணம் அவருடைய சொந்த ஜாதகமே என்பது அடிப்படை.
முதலிலே சொன்னது போல எந்த லக்னமாக இருந்தாலும் பாராளுமன்ற தேர்தலில் நிற்பதற்கு சூரிய பலம் வேண்டும். கோச்சாரத்தில் சூரியன் 12 குடையவராக இருந்தாலும் அவர் உச்சமடைந்து குரு பகவானுடன் தொடர்பில் இருக்கிறார் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக இப்படிப்பட்ட கன்னிகா லக்னக்காரர்களும் வெல்வதற்கு வாய்ப்பு உள்ளது. அது மட்டுமில்லாமல் இன்னொரு விஷயம் என்னவென்றால், ஒரு சில ஜாதகங்கள் சற்று பலவீனமாக இருந்தாலும் அந்த நபருடைய கட்சி தலைமை அந்த தலைவருக்கு வலிமையாக இருந்தால் தலைவருடைய யோக பலத்தால் நிற்கின்றவர்களும் வெல்வார்கள் என்பதும் ஒரு முக்கியமான விஷயம் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பாக அமைகின்றது. அடுத்தபடியாக துலாலக்னத்திற்கு பார்ப்போம். துலாலக்னத்தினுடைய அதிபதி குரு பகவான். அவர் 3 கூடியவர். மூன்றாம் வீடும் வலிமையாக இருக்க வேண்டும். கோச்சாரத்தில் பார்த்தால் அவர் 7 இருந்து 3ஆம் வீட்டை பார்க்கின்றார். அடுத்தபடியாக பதவியை தரக்கூடியவர் சனி பகவான். அவர் 5 ஆட்சி பெற்று உடன் செவ்வாயுடன் இருக்கின்றார். சொந்த ஜாதகத்தில் சாதகமாக உள்ளது. அடுத்தபடியாக துலாலக்னத்திற்கு வெற்றியை தரக்கூடியவர் 11ஆம் வீட்டு அதிபதி சிம்மத்தினுடைய நாயகன். அந்த சிம்மத்திற்கும் குரு பார்வை உண்டாகி 11ஆம் வீட்டு அதிபதியும் 7 உச்சமாக இருந்து ராசிய லக்னத்தை பார்க்கிறார் என்பது தெளிவு. மிக எளிமையாக வெற்றி பெறக்கூடிய கிரக அமைப்பு கோச்சாரத்திலும் இருக்கிறது, சொந்த ஜாதகத்திலும் இருக்கிறது. நிச்சயமாக அவர் வெல்லப் போகிறார் என்பதும் தெளிவான உண்மையாகும். அடுத்தபடியாக விருச்சிக லக்னத்தை நாம் பார்க்கலாம். விருச்சிக லக்னத்திற்கு 3 கூடியவர் சனியாகி அவர் நாளிலே உங்களுடைய லக்னநாதன் செவ்வாயுடன் இருக்கின்றார். அடுத்தபடியாக 5 கூடியவர் குரு பகவான். அவர் 6இலே மறைந்து உச்ச சூரியனுடன் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். அடுத்தபடியாக வெற்றியை தரக்கூடிய விருச்சிக லக்னத்திற்கு 11ஆம் வீட்டு அதிபதி 11இலே ராகுகேது சம்பந்தத்துடன் அந்த வீட்டு அதிபதி புதன் நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருக்கின்றார். கோச்சாரம் சரியில்லை என்றாலும் சொந்த ஜாதகத்தில் மிக மிக வலிமையாக இருக்கிறது என்ற காரணத்தினாலும் 11ஆம் வீட்டு அதிபதியே 11ஐ நீச்சபங்க ராஜயோகமாக இருந்து பார்ப்பதும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். ஆக விருச்சிக லக்னத்துக்காரர்களும் வெற்றியை பெறப்போகிறார் என்பது எந்த விதமான மாறுபட்ட கருத்துக்கும் இல்லை. ஒரு சிலருக்கு சற்று பலவீனமாக இருந்தால் முதலில் சொன்னது போல அந்த கட்சி தலைவருக்கு மிக மிக வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் இப்படிப்பட்டவர்களும் தலைவருடைய யோக ஜாதக பலத்தால் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உருவாகும் என்பதும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. அடுத்தபடியாக தனுசு லக்னத்திற்கு பார்ப்போம். தனுசு லக்னத்திற்காரர்களுக்கு 3ஆம் வீட்டு அதிபதி துணிவை தரக்கூடியவர். அவர் 3இலே ஆட்சி பெற்று துணிவுக்காரன் செவ்வாயுடன் இருக்கின்றார். அடுத்தபடியாக 5ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் 3இலே இருக்கின்றார். தனக்கு 11இலே 5இலே யோகத்தை தரக்கூடிய லக்னாதிபதி குருவும் யோகத்தை தரக்கூடிய சூரியனும் இருக்கின்றார்கள். அந்த 5ஆம் வீட்டு அதிபதி சனியுடன் இருந்தாலும் கோச்சாரத்தில் அவர்களுக்கு சாதகமாக 5இலே சூரியனும் குருவும் இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அடுத்தபடியாக வெற்றியை தரக்கூடிய 11ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் 11 கூடியவர் நாளிலே உச்சமடைந்து உடன் தர்ம கர்மாதி யோகத்தை தரக்கூடிய புதனுடன் நிச்சபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். 11ஆம் வீட்டு அதிபதி தனக்கு அவர் 6இலே இருந்தாலும் அவர் மறைவு தோஷமில்லை. கோச்சார ரீதியாக பார்த்தாலும் காரணம் வீடு கொடுத்த குரு பகவான் 5இலே இருந்து 11ஆம் வீட்டை பார்க்கிறார் என்பதும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். இப்படிப்பட்ட தனுசு லக்னக்காரர்களும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அற்புதமாக உள்ளது என்பது தெளிவு. ஆக அடிப்படை பலம் அவர்களுக்கு ஏற்கனவே இருந்து 3, 5, 11 கூடியவர்கள் வளமாக இருந்து தற்சமயம் அதற்குண்டான தசாபுத்தி அந்தரங்களும் கோச்சாரங்களும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் இவர்களும் வெல்லப் போகிறார்கள் என்பதை நாம் மிகவும் தெளிவாகவும் விரிவாகவும் தெரிந்து கொள்ளலாம். அடுத்தபடியாக மகர லக்னத்தை பார்க்கலாம். மகர லக்னத்திற்கு 3ஆம் வீட்டு அதிபதி நான்கிலே இருக்கின்றார். சொந்த ஜாதகத்தில் மிக மிக சாதகமாக இருக்கின்றார். துணிவை தரக்கூடிய அவர் குறிப்பாக ஒரு ஆண் கிரகம். அந்த குரு பகவான் தற்சமயம் அவர் நான்கிலே வலிமையாகத்தான் இருக்கின்றார். அஷ்டமாதிபதி சூரியனுடன் சேர்ந்தாலும் பாராளுமன்ற தேர்தலிலே சூரிய பலம் வேண்டும் என்று சொன்னேன். அந்த அளவிலே அவருக்கு கோச்சாரமும் சாதகமாக தான் உள்ளது. அடுத்தபடியாக பார்த்தால் ஐந்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் உச்சமாக இருக்கின்றார். அவரும் மிக மிக சாதகமாக இருக்கின்றார். உச்சமடைந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்றார். குறிப்பாக தர்ம கர்மாதி யோகத்துடன் புதனுடன் சேர்ந்து தர்ம கர்மாதி யோகத்துடனும் அவர் இருக்கின்றார். மகர லக்னத்திற்கு வெற்றியை தரக்கூடிய செவ்வாய் பகவான் ரெண்டிலே ஆட்சி பெற்ற உங்களுடைய லக்னநாதன் சனியுடன் இருக்கின்றார் என்பது தெளிவு. சொந்த ஜாதகத்திலும் இவருக்கு மிக மிக சாதகமான அமைப்பு இருக்கின்ற காரணத்தினால் வெல்லப் போகின்றார். முதலில் சொன்னது போல மூன்றாம் வீடும் மூன்றாம் வீட்டு அதிபதியும் ஐந்தாம் வீடும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பதவியை தரக்கூடியவர், வெற்றியை தரக்கூடிய வெற்றி ஸ்தானாதிபதி செவ்வாயும் லக்னாதிபதி அவர்களுக்கு பகையாக இருந்தாலும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் சொந்த ஜாதகம் மிக மிக அற்புதமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த மகர லக்னத்தில் நிற்கக்கூடியவர்களும் வெல்லத்தான் போகிறார்கள் என்பது தெளிவு. அடுத்தபடியாக கும்ப லக்னமும் மீன லக்னமும் பார்க்க இருக்கின்றோம். ரெண்டு லக்னக்காரர்களுக்கும் ஏழரை சனி இருந்தாலும் சொந்த ஜாதகத்தின் காரணமாகவும் முதலில் சொன்னது போல அவருடைய தலைவர்களுக்கு அடிப்படை ஜாதகம் தலைவருடைய யோகத்தால் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அற்புதமாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் பலவிதமான உள் விஷயங்களாலும் அவர்கள் வெல்வதற்குண்டான ஆதாரங்கள் நிறையவே இருக்கின்ற காரணத்தினால் மகர லக்னத்திற்கும் மீன லக்னத்திற்கும் ஏழரை சனி நடக்கின்றதே, அவர்கள் வெல்வார்களா என்கின்ற சந்தேகமே நமக்கு தேவையில்லை என்பது தெளிவு. கும்பலக்னத்தினுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் இப்பொழுது அவருடைய கோச்சார பிரகாரம் லக்னத்திலே இருக்கின்றார். அவருக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதன் ரெண்டிலே நீசபங்க ராஜயோகத்துடன் உச்ச சுக்கிரனுடன் சேர்ந்தனால் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினாலும் கும்பலக்னத்திற்கு 11ஆம் வீட்டு அதிபதி குரு பகவான் மூன்றிலிருந்து 11ஆம் வீட்டையே பார்க்கின்றார். உடன் உச்ச சுக்கிரன் அவர் ஏழாம் வீட்டு அதிபதி. பாராளுமன்ற தேர்தல் நிற்பதற்கு அடிப்படை பலம் சூரிய பலம், அது சொந்த ஜாதகத்திலும் உள்ளது, கோச்சார ரீதியாகவும் அற்புதமாக அமைந்துள்ளது என்பதை நீங்கள் மிக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆக 3, 5, 11 சாதகமாக இருப்பதினால் கும்பலக்கணக்காரர்களும் மிக குறைவான ஓட்டு வித்தியாசத்திலாவது கட்டாயம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயமே உள்ளது. அடுத்தபடியாக மீனலக்கணக்காரர்கள், மீனலக்கணத்தினுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி லக்கணத்திலே தைரியத்தை தரக்கூடியவர் உச்சமடைந்திருக்கின்றார். அதுக்கு அடுத்தபடியாக ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறிலே இருந்தாலும் லக்னநாதன் குருவினுடைய பார்வையில் அற்புதமாக அற்புதமாக அவருடைய பார்வையை வாங்குகின்றார். யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பார்த்தாலும் சனி செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதினால் பலவிதமான சங்கடங்கள், போட்டிகள், போராமைகள், எதிர்ப்புகள் மீறி வெல்லக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளது. அடுத்தபடியாக 11ஆம் வீட்டு அதிபதி சனி பகவான் ஆகின்றார். அவர் 12இலே இருக்கின்றார். அதனால் தான் முதலிலே சொன்ன பலவிதமான சங்கடங்களுக்கு பிறகு சர்ச்சைக்கு பிறகு வெல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ஏன்னா சொந்த ஜாதகமும் அப்படித்தான் உள்ளது. ஆனால் இறுதியில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கட்டாயம் உள்ளதே என்பதே அடிப்படை சூட்சமான விஷயங்களாக அமைகின்றது. ஆக இப்படிப்பட்ட 12 லக்னக்காரர்களுக்கும் அடிப்படையான விஷயங்கள் இருந்தாலும் 3, 5, 11ஆம் வீட்டு அதிபதிகளும் சூரியனும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் பலர் இப்படிப்பட்ட கிரக அமைப்பில் இருக்கின்றவர்கள் தான் நிச்சயமாக 40 தொகுதிகளில் வெல்லப் போகின்றார்கள். இந்த விதி மற்ற மாநிலங்களில் நடக்கக்கூடியவர்களுக்கும் அது பொருந்தும். அதை பிறகு நாம் பார்த்து கொள்ளலாம். வரக்கூடிய 19/4/2024 அன்று நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலே 40 பேரும் ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த அமைப்பிலே இருக்கக்கூடியவர்களாகத்தான் கட்டாயம் இருப்பார்கள். இது குத்து மதிப்பெல்லாம் இல்லை, நிச்சயமாக 100% உண்மையான விஷயமாகவே அமைகின்றது. இதை நீங்கள் பார்த்து ஜோதிட ஆர்வலர்களும் மற்றவர்களும் தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கின்ற அபிமானிகளும் ஆர்வலர்களும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். மீண்டும் ஒரு தேர்தல் சம்பந்தமான விஷயங்களாக மீண்டும் நாம் பேச இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.